சர்ச்சைகள் வலுத்த நிலையில் இலங்கையில் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து விலகிக் கொள்வதாக அதானி குழுமம் அறிவிப்பு. தந்தை பெரியாரை பற்றி அவதூறாக பேச எந்த அரசியல்வாதிக்கும் தகுதியில்லை என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆவேசம். ஊதிய உயர்வு ஒப்பந்தம் தொடர்பாக போக்குவரத்து தொழிலாளர்களுடன் தமிழக அரசு நடத்திய பேச்சுவார்த்தை நிறைவு. பாஜக ஆட்சியில் இந்தியாவின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. சேலம் அரசு மருத்துவக் கல்லூரியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த புகாரில் ஆய்வக பணியாளர் வேலு பணியிடை நீக்கம். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் மறு உருவமாக எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேச்சு. அரசு பேருந்து நடத்துனர் பணிக்கு தேர்வாகும் மகளிருக்கான குறைந்தபட்ச உயரம் நூற்று அறுபது சென்டிமீட்டரில் இருந்து நூற்று ஐம்பது சென்டிமீட்டராக குறைப்பு. திருவண்ணாமலை அருகே இலங்கை தமிழர்களுக்கு புதிய குடியிருப்புகள் கட்ட அடிக்கல் நாட்டினார் அமைச்சர் ஏவா வேலு. தமிழகத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும். காலையில் பனிமூட்டம் காணப்படும் என வானிலை நடுவம் தகவல். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்கா மற்றும் ரஷ்ய நாடுகள் ஒப்புதல்.